Hello சொந்தங்களே, வணக்கம் and welcome our channel. East facing சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு DUPLEX three BHK ஆறு வருட பழைய வீடு தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஜலமூலையில் ஜம்முன்னு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டியை வந்து பார்த்திங்கன்னா அமைச்சு கொடுக்குறாங்க. நல்ல தண்ணி தொட்டியும் உப்பு தண்ணி தொட்டியும் தனியாக இருக்குங்க. இபி கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. டிடிசிபி இருக்குங்க. பிளான் அப்ரூவ்டு இருக்குங்க. ஹால் நல்லா ஜம்முன்னு நல்லா ஒரு பெரிய ஹால் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க சூப்பராக. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரமாக ஒரு பூஜா கபோர்ட் பிளான் பண்ணியிருக்காங்க. குபேர மூலையில் உங்களுக்கு ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அப்படியே ஸ்டேர் கேஸ் ஏறி மேலே போனோன்னா உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மேலே சின்ன ஒரு ஹால் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க வித் கபோர்ட் ஒர்க்ஸ்லாம் சூப்பராக பின்னி பெடல் எடுத்துருக்குறாங்க பாருங்கள். சூப்பராக வச்சுருக்கிறாங்க, அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வித் அட்டாச் பாத்ரூம் தாங்க. பெட்ரூம் தேர்டு பெட்ரூம்ங்க இது. தேர்டு பெட்ரூம்லேயும் அங்கே கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. With attach bathroom western tile தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. பால்கனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட் செட்டப்போட உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டிக்கு மிக அருகில் மூணு கிலோமீட்டரில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாங்க சொந்தங்களே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூவும் பார்க்கலாங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பதினாறுக்கு நாற்பத்தொன்னுங்கிற டைமென்ஷனில் ஒரு ஒன்றரை சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பது square feet land built up area பண்ணி இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா சும்மா அட்டகாசமாக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. ஒரு ஆறு வருட பழைய வீடுங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் நம்ம போர்ட்டிகோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி தொட்டிக்கும் தண்ணி உப்பு தண்ணி தொட்டிக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு பெரிய தேக்கில் பண்ண ஒரு பெரிய ரோருங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிமூணுக்கு பதினேழுங்கிற சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெண்டிலேஷனுக்கு ஏர் ஏர் வெண்டிலேஷனுக்கு உங்களுக்கு நல்ல பெரிய விண்டோஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் ஆறுக்கு எட்டுங்கிற சைஸில் சும்மா டைல்ஸ் எல்லாம் போட்டு கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்குறாங்க. காம்பேக்டான ஒரு கிச்சனுங்க. கிழக்கு பார்த்து பூஜா கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து பிரகாரமாக நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. டிவி யூனிட்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது பக்கத்துலேயே கொடுத்துருக்குறாங்க.
இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் தாங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆறு வருட பழைய வீடாக இருந்தாலும் நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. பழைய வீடு மாதிரியே தெரியலைங்க வீடு. வென்டிலேஷனுக்கு விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால் மாதிரி ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க, மாஸ்டர் பெட்ரூம் பதிமூணுக்கு பத்துங்கிற சைஸில் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டர்ஸ்லாம் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குங்க, அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வித் அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூம்ங்க ஒம்போதுக்கு பதினோருங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ரேக்ஸும் உங்களுக்கு ரேக்ஸு கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணி ஏர் சர்க்குலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது அட்டாச் பாத்ரூம் தாங்க, வெஸ்டர்ன் டைல் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்கனி நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. லைட் செட்டப்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்து சூப்பராக நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமாக போடுற லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோலாம் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேருங்க.